Good morning Nethra. Good morning.
Good morning.
என்னது இவ்வளோ பெரிய சோம்பேறியா இருக்கா? நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சு போச்சு.
போடா லூசு. ராத்திரி ஒரு சவுண்டு கேட்டதில்ல, அது திரும்பி வருமோன்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ராத்திரி ஃபுல்லாக தூங்கலை, விடியும் போது தான் தூங்கினேன். இப்போ தூக்கம் தூக்கமாக வருது.
ஓ, இதான் உன் பிரச்சனையா?
ம்.
முதல்ல இதை கிளியர் பண்ணணும். நேத்ரா, நேற்று நைட்டு ஒரு இன்ஹேலர் பார்த்தல, அதையே திங்க் பண்ணிட்டு நீ தூங்கியிருப்ப.
ம்.
ராத்திரி வேற ஏதோ சத்தம் கேட்டிருக்கோம். இந்த ரெண்டையும் சேர்த்து நீ கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்ட. அந்த பைப் இங்கே இருக்கிறது தானே உன் ப்ராப்ளம்?
ம்.
முதல்ல அதை தூக்கி எறிகிறேனா. நீ ரிலாக்ஸா இரு நேத்ரா. ஒரு சத்தமும் கேட்கல. ரொம்ப தான் இமேஜின் பண்றா இவ ஒருத்தி.